பழனியில் பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய அரசை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். பழனி செய்திகளுக்காக பரமராஜ். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள தலைமை தபால் நிலைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு குறைபாடு காரணமாக கேள்வி எழுப்பிய சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன் இடைநீக்கம் செய்யப்பட்டதைக் கண்டித்து திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் திருவளவன் தலைமையில் மாவட்ட பொருளாளர் திருமாறன், நகர செயலாளர் மணவாளன், நகர பொருளாளர் தமிழண்ணன், மணிகண்டன், வளவன் வாய்க்கால், மாரிமுத்து ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொதினிவளவன், தொகுதி செயலாளர் துரை முத்தரசு, ஒன்றிய செயலாளர்களான ஜெயசீலன், பூமிநாதன், இராசு, தொழிலாளர் விடுதலை முன்னணி ஆதிவளவன் மற்றும் அன்பழகன், சுரேஷ், முரளிவளவன், சிங்கம் சுரேஷ், லோகநாதன், குருசாமி, மில்லர் மண்டேலா, மாயவன், இளந்திரையன், செல்லத்துரை, பச்சமுத்து, ஆனந்தன், கார்த்தி, காட்டன்துறை, கந்தசாமி, பிரபு, பாண்டியராஜன், ரஞ்சித், மாலைமுத்து, செல்லத்துரை, ஓவியராசா உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை அவமதிக்கும் வகையில் செயல்பட்டு வரும் பாஜக அரசை கண்டித்தும் மோடி, அமித்ஷா தார்மீக அடிப்படையில் பதவி விலக வேண்டியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் கட்சிக் கொடியை ஏந்தியவாறு பாஜக அரசுக்கு எதிராக பல்வேறு கடுமையான கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன.
விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம். இந்திய அரசு, ஒன்றிய அரசு, இந்திய அரசு, ஒன்றிய அரசு, இந்திய அரசு, ஒன்றிய அரசு, இந்திய அரசு, ஒன்றிய அரசு, ஜனநாயகத்துக்கு குரல் கொடுத்த எதிர் கட்சிகளின் எம்பிகளை தடை செய்ததை கண்டிக்கின்றோம். இடை நீக்கத்தை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை காத்திடு. துரோக வழக்கிலே கர்நாடக உறுப்பினரை கைது செய்த இந்துத்துவத்தை வேர் அறுப்போம். எந்த முகத்தை
மீறி செயல்பட்ட பாரதிய ஜனதா அரசை கண்டித்தும், எதிர்க்கட்சிகள் கேட்ட கேள்விகளுக்காக பாராளுமன்றத்தில் பதில் சொல்ல முடியாமல் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்த பாசிச பாரதிய ஜனதா RSS கும்பலை கண்டித்து இன்று திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக மக்கள் திரள் ஆர்ப்பாட்டமானது நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் இந்த இடைநீக்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்திய ஒன்றிய அரசை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடைநீக்கத்தை நீக்காவிடில் தமிழகத்தில் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திண்டுக்கல் மேற்கு மாவட்டம்.
பேர் சொல்லலாம்.
சு. திருவளவன், மாவட்ட செயலாளர், திண்டுக்கல் மேற்கு.